Hi, welcome to Vedhigai. எல்லாம் நிறைய பேர் பார்க்குறேன், கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்கோ. கொஞ்சம் விட்டு விட்டு தான் போடுறேன், வேலை பளு காரணமாக. சரியா? இன்றைக்கி தலைப்பு வந்து ஆன்மீகமும் அரசியலும். ஆன்மீகத்தில் பார்த்தேன்னா அவ்வளோ குழப்பம். இப்போ வந்துட்டு போச்சு இல்லையா, இருபத்தொம்பதாந்தேதி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமா அப்படின்னு ஒரே குழப்பம். ஒருத்தர் சொல்கிறார் வாக்கிய பஞ்சாங்கங்கிறது சித்தர்களால் எழுதப்பட்டது, அதுக்கப்புறம் திருத்தி எழுதப்பட்டது தான் திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறார். இன்னும் அது ஆரம்பத்துலேருந்து அப்படியே இருக்கட்டுமா, மாற்றிக்க கூடாதா? எவ்வளவோ நம்ம முன்னேறிட்டோம், எவ்வளவோ நம்ம வந்து முன்னெல்லாம் நடந்து போயிருந்தோம், அதுக்கப்புறம் சைக்கிளில் போயிருந்தோம், அப்புறம் வந்து ஸ்கூட்டரில் போனோம், அப்புறம் காரில் போகிறோம், இப்படி எல்லாம் அவ அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறா. உண்மைதான், ஆட்டுக்கல்ல அரைச்சிருந்தோம், அப்புறம் மிக்சி கிரைண்டர்லாம் வந்துடுது, எல்லாமே நிறையா டெவலப்மெண்ட் இருக்குது. அது மாதிரி பஞ்சாங்கத்துலேயும் டெவலப்மெண்ட்டாக இருக்குது. அது நிறையா பேர் உட்காந்து பார்த்து பேசி தான் அதெல்லாம் செஞ்சுருக்கா. அதனால் திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்துக்கலாம். அது வந்து வாக்கிய பஞ்சாங்கங்கிறது கோயிலுக்கு மட்டும்தான், சுவாமிக்கு மட்டும்தான், மனிதர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கம் தான் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வந்து இப்போது பதிவு போட்டா. சரி, ஆன்மீகம்தான் இப்படி ஒரு குழப்பத்தில் நிலமையில இருக்குன்னு பார்த்தா அரசியல் அதை விட குழப்பம். ஒருத்தர் பா பிஜேபி தலைவர் வந்து அண்ணாமலை பதவி விலகல்ங்கிறார். ஒருத்தர் வந்து அங்கே போனால் இங்கே போனால் அதிமுக வந்து எடப்பாடி அங்கே போனால் டெல்லிக்கு போயிட்டு வந்தார், செங்கோட்டையன் அங்கே போயிட்டு வந்தார். இஷ்டத்துக்கு எல்லாரும் அவாவா என்னெல்லாமோ போடுறா, அவாவா ஒரு ஹேஷியமாக தனக்குள்ளே தோணுனதை எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கா. ஒரு கட்சின்னா அந்த கட்சியில் இருக்கிற தலைமை தான் முடிவு எடுக்கும் எதுவாக இருந்தாலும். நம்ம அண்ணாமலைஜி வந்து அதுக்கு கட்டுப்படுறேன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் நான் கட்டுப்படுறேன், நான் ஒரு தொண்டனா கூட வேலை செய்வேன், அவ்வளோதான். ஆனால் அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி தமிழகத்தில் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது வந்து மறக்க முடியாத மறக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை அது. ஏன்னா கொஞ்சம் அது வந்து நல்ல கொண்டு வந்துட்டார் பிஜேபியை. இதில் பாவம் விஜய் ஒருத்தர் மாட்டின்னு முழிக்கிறார். அவர் வந்து என்ன, விஜய் வந்தா அவன் விஜய் வந்த உடனே அந்த கட்சி தான். இது கொஞ்சம் கருத்து கணிப்பு, அதுக்குள்ளேயுமே ஒன்றும் எலெக்ஷனே ஆரம்பிக்கலை, ஓட்டுக்கு இதுவே இது பண்ணலை, பூத்துக்கு இதுவே எங்கேயுமே வரல, அதுக்குள்ளேயும் கருத்து கணிப்பு போட ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாலின், செகண்ட் வந்து விஜய், தேர்டு வந்து எடப்பாடி, ஃபோர்த்து வந்து அண்ணாமலை. இதெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் ஏதோ ஒரு தலைவர்கள் அவாவா உழைப்பில் அவாவா முன்னுக்கு வந்துட்டுருக்கா, அவாவா வரா, செய்ய போகிறா, எதுவாக இருந்தாலும் ஆட்சி பண்ண போகிறா. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, நம்ம விஜயா இருந்தாலும் சரி, அப்புறமா வந்து எடப்பாடி ஐயா இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் ஆட்சி பண்ணணும், அப்படி ஒருத்தர் ஆட்சி பண்ணணும். ஒருத்தருக்கு தான் அந்த சீட்டு. முதலமைச்சருங்கிறத சிஎம் பதவி ஒருத்தருக்கு தான், பத்து பேர் அதை வகிக்க முடியாது. போன காலகட்டத்தில் ரெண்டு பேர் இருந்தா, பன்னீர்செல்வமும் எடப்பாடியுமா ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணியிருந்தா. ஆனால் இனிமேல் வந்து ஒன் மேன் ஆர்மி தான், ஒருத்தர் தான் செய்யணும், அப்படி தான் இருக்க போகிறது. இது வந்து உடனே அதுக்குள்ளேயும் ஸ்டாலின் வர மாட்டார், உதயநிதிக்காக தான் கொடுத்துருவாராக்கும். இவாளாவே எல்லாம் கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி ஊடகங்கள் மக்களெல்லாம் குழப்பின்னு இருக்கா குழப்பின்னு இருக்கா மக்களெல்லாம். நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் மக்கள் ஓரளவு இப்போ இந்த இந்த இது இருக்கு இல்லையா, யூடியூப்பு, ஊடகங்கள், இதெல்லாம் நிறையா பார்க்குறான். ஒன்றும் தெரியாத மக்கள் கூட அன்றைக்கி ஒன்றுமே இல்லை, ஒரு குறத்தி வந்து ஃபோன்பே பண்ணுறான். எனக்கு ஆச்சரியமாக போயிடுது. நானே ஒன்றும் கற்றுக்கல, இவ கற்றுக்கிட்டாலேன்னு ரொம்ப அதிசயமாக இருக்குது. இது வந்து எல்லாத்தையுமே நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது, எல்லாருமே பார்க்குறா, எல்லா விஷயமே செய்கிறா, எல்லாமே நல்லா போயின்னு இருக்கு. யார் வந்தாலும் நாம் நாமளாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். நம்ம அதுதான் வேண்டிப்போம், பகவானை தான் வேண்டிக்கணும். யார் வேணாலும் வரட்டும், நேர்மையாக இருக்கணும். அரசியலுங்கிறது ஊழல் இல்லாத, லஞ்ச லாவண்யம் இல்லாமல் மக்களுக்கு தொண்டு செய்யும் ஆட்சி அமையணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம், அவ்வளோதான். அப்படி பார்க்குறம்போது எல்லாருக்கும் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா அண்ணாமலை கொஞ்சம் நல்ல இன்டலெக்சுவலாக இருக்கார், நல்ல வெல் ட்ரைன்டாக இருக்கார். அதாவது வந்து எப்போ என்ன பேசணும், எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறதெல்லாம் அந்த ஆளுமை பவர் இருக்குது. அதனால் அவருக்கு வந்து இதெல்லாம் நல்லா தெரியறதுங்கிறதால நிறையா பேர் அண்ணாமலை ரசிகராகவும் இருக்கா, அண்ணாமலை வரணுங்கிறதும் விரும்புகிறா எல்லாரும். இதுதான் உண்மை, மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை இதுதான். அதுக்குன்னு உடனே அண்ணாமலைக்கு சப்போர்ட்டு பண்ணால் அவளை பிடிச்சி ஜெயிலில் போடணும், இவாளுக்கு சப்போர்ட் பண்ணால் அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் செய்யவே கூடாது. இது வந்து ஜனநாயக ரீதியாக நாட்டில் நடந்துட்டுருக்கு. ஜனநாயகப்படி யார் வேணாலும் வரட்டும், நல்லவாளாக வரட்டும், ஆட்சி பண்ணட்டும், மக்களுக்கு நன்மை செய்கிறவாளாக இருக்கணும். அது ஒன்று தான் குறிக்கோள், அது ஒன்று தான் வச்சுக்கணும். எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த முதலமைச்சர் வந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யணும். அது ஒன்று தான் அவ மனசை எழுதிண்டு வரணும். ஏன்னா எத்தனையோ ஜனங்கள் கஷ்டப்படுறது பாவம். ரொம்ப அந்த இதெல்லாம் இல்லாமல், எங்கே பார்த்தாலும் ஒரே வன்முறை இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். தமிழ்நாடு பீஸ்ஃபுல்லான தமிழ்நாடாக தான் இருந்தது ஒரு காலத்தில். இப்பையும் அது இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். நாளைக்கு எந்த தலைவராக வந்தாலும் வரட்டும், யாரும் ஊடகங்கள்லாம் நீங்களாவே கற்பனை பண்ணி ஆஹா ஊஹுலாம் தயவு செஞ்சு எழுதாதீங்கோ, தயவு செஞ்சு எழுதாதீங்கோ. நியூட்ரலாக இருங்கோ. எல்லாமே நியூட்ரலாக இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆஹா ஊஹுன்னு ஒருத்தரை பற்றி ப்ரைஸ் பண்ணுறது, ஒருத்தர் அப்படியே தமால்னு கீழே போடுறது, இதெல்லாம் வேண்டாம், நல்லா இல்லை இதெல்லாம். யாரோ ஒருத்தர் வரணும், ஒரு அமை ஒரு சிஎம் வரணும், அந்த சிஎம் கீழே நாம்பெல்லாம் இருக்கணும். இதுதான் நாம்பள நல்லபடியாக அவள் பார்த்துக்கணும். ராஜா அவ, நம்மளுக்கு ராஜானா நம்மளுக்கு தெய்வம் மாதிரி அவ, அதை மனசில் வச்சுக்கணும் நாம்பளும். அதனால் கண்ணா அப்படின்னா ஒரே செய்தினா செய்தி, ஃபோனை திறந்தாலே இந்த அரசியல் செய்தி தான் நிறையா இருக்குது. அதுலேயும் ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த குழப்பங்கள்லாம் தீரணும்னு இறைவனை வேண்டுவோம். எப்படி வந்து இப்போ ஆன்மீகத்தில் குழப்பம் தீர்ந்ததோ சனி பயிற்சியில், அதே மாதிரி இந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக நல்லாட்சி வரணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணுவோம். வாழ்க வளமுடன். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. ஓகேயா, பாய்.